Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேரம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேயர்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு என்றென்றும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறவனாக இருப்பேன். வேந்தர் டிவியுடைய வேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளைய வேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், ப்ரொடியூசர் அவர்களுக்கும், விளம்பரதாரர்கள் அவர்களுக்கும், கேமராமேன், டெக்னீஷியன் மற்றும் இந்த நிகழ்ச்சியை தினம் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் தொலைக்காட்சியின் வாயில வாயிலாக வெளி உலகத்துக்கு கொண்டு வரக்கூடிய அத்தனை உழைத்த நெஞ்சங்களுக்கும் நன்றி. இந்த வாரம் ஐநூற்றி இருபத்தி ஏழாவது வாரம். அப்படியே கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே ஐநூற்றி இருபத்தி ஏழாவது வாரம். நிறைய கேள்விகள், எத்தனையோ கேள்விகள். ஐநூற்றி இருபத்தி ஏழு வாரமும் ஏதாவது ஒரு கேள்வி பதில் தான். அதில் நிறைய பேர் மாணவர்களுக்கு சொல்லலையே சொல்லியிருக்கேன், மாணவர்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். ஆனால் ஐநூறு வாரம்னால மறந்துட்டுருக்கோம். எக்ஸாம்லாம் வருது. அதில் நிறைய பேரண்ட்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தை நல்லா படிக்கிறாங்க, அற்புதமாக படிக்கிறாங்க, எல்லாம் முடிச்சுட்டு எக்ஸாமில் போனவுடனே ஒரே ஒரு லைன் வரலன்னு அப்படியே பிளாங்க் ஆயிடுறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரே டிப்ரெஷன் ஆகுறாங்க, அழுகுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் குழந்தை படிக்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல செல்வி, படிக்கிற குழந்தை படித்த பிறகு மறதி ஆயிரான், இல்லைன்னா எக்ஸிக்யூட் பண்ண தெரில, எங்களுக்கும் அது போல தான் ஆயிடுது, குழந்தை நினச்சி நாங்களும் ரொம்ப வருத்தப்படுறோம். அப்படியே குழந்தைங்களை பற்றி அவ்வளோ கேள்விகள். அது இல்லாமல் போகிற இடம் எங்கே இடம் இருந்தாலும் எந்த கோயிலில் இருந்தாலும் ஏன் குழந்தைங்க மேலே இவ்வளோ ஓர வஞ்சனையெல்லாம் கேட்குறாங்க சிலர். குழந்தைங்க மேலே ஓர வஞ்சனையெல்லாம் நாங்கள் ஏன் வைக்க போகிறோம்? எப்பயுமே உங்களுக்காக தானே. இதில் என்னென்னா, அருள்மிகு தேவநாத பெருமாள்னு ஒன்று இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு இது மேலே தொந்தரவெல்லாம் இருக்கிறதுக்கு, இதுக்கு படிப்பில் எக்ஸிக்யூட் ஆகலை, எக்ஸாமில் பிரச்சனை, மன அழுத்தம், எக்ஸாம் ஸ்கூலுக்கு கட்டடிக்கிறது, கிளாஸ் டீச்சரை பார்த்தா பயப்படுறது, ஃப்ரெண்ட்ஸுங்க கலாட்டா பண்ணிட்டா ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றது, போகிற வழியில் யாராவது நம்மளை கிண்டல் பண்ணிட்டாங்கன்னா பயந்து வர்றது, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தான் அருள்மிகு தேவநாத பெருமாள். அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியாது. யோகா ஹயக்ரீவர் இப்படின்னா எல்லாருக்கும் புரியும். திருக்கோயில் செட்டி புண்ணியம்னு பேர், எல்லாருக்கும் தெரியும். ஆ கரெக்டுன்னு வருதா? காஞ்சிபுரத்தில் இருக்குது இந்த கோயில் தான். அதான் மகேந்திர சிட்டி சிட்டின்னு இருக்கும். மகேந்திரா சிட்டின்னா ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு எதிரில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் போய் நின்றுட்டு யாரை கேட்டாலும் செட்டி புண்ணியன்னா கொண்டு போய் விட்டுருவாங்க. அயகிரிவீர்னா கூட தெரியாது.
செட்டி புண்ணியம்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த கோயிலுக்கு நீங்கள் போனாவே என்ன அர்த்தம்? புண்ணியம் வந்துடும்னு அர்த்தம். குழந்தைங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஸ்டார்ட் ஆகிடும்னு அர்த்தம். குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய படிப்பு, தலை தொழில், ஜீவனஸ்தானம்லாம் ரீஜுனேட் ஆகிடுமா. அற்புதமான கோயில். மூலவர் வரதராஜ பெருமாள், உற்சவர் தேவநாத பெருமாள், யோகா ஐகிரிவர், புதன் வேலன் வெள்ளி, புதன் வேலன் சனிக்கிழமைகளில், பட் சிலர் வெள்ளிக்கிழமைகளிலும் வராங்க. சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதில் புதன் வியாழன் சனிக்கிழமையில தான் ரொம்ப சிறப்பு. யோகா ஹயக்ரீவர் நாலு கைகளுடன் சங்கு சக்கரதாரியாக யோக நிலையில் இருப்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாக காணப்படுகிறது. நேரில் வர முடியாத பக்தர்களுக்கு யாகத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட ஹயக்ரீவர் படம், பிரசாதம் மற்றும் இந்த கோயிலில் ஸ்பெஷல் என்னென்னா பேனாக்கள் தபாலில் அனுப்பி வைப்பது தான் நடைபெறுகிறது. அதே போல் இந்த கோயிலில் போனால் பேனாக்கள், பென்சில்கள், இந்த டிராயிங் பாக்ஸு, நான் அதே போல் வந்து இந்த மியூசிக் பாடுறவங்க மியூசிக் புக்கு, டான்ஸ் ஆடுறவங்களுக்கு அந்த டான்ஸு நோட்டு, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் சாமிக்கிட்ட வச்சு எடுத்துக்கலாம். அதில் பேனா, பென்சிலுக்கெல்லாம், ரப்பருக்கெல்லாம் அவ்வளோ மரியாதை, ஆசீர்வாதம் ஹயக்ரீவரே கொடுக்குற மாதிரி அது. அதனால் போகிறச்சதெல்லாம் எடுத்துன்னு போங்க. செல்வி சொல்லிட்டேன்னு போயிட்டு கோயிலில் வேற போய் திட்டுறீங்க. செல்வி சொன்னால் ஒழுங்காக சொல்ல மாட்டேன்றாரு. இந்த கோயிலுங்களுக்கு குழந்தைங்களுக்கும் போகிறீங்க, அப்போ என்னென்ன பண்ணணும்னு யோசிக்கணும். அதெல்லாம் எடுத்துன்னு போய் சாமிக்கிட்ட வச்சு எடுத்துன்னு வந்தால் போதும். அந்த கோயிலில் வச்சுட்டு எடுத்து நீங்களே வச்சு எடுத்தாவே போதும். கோயிலில் போயிட்டு சும்மா வச்சுட்டு உட்காந்து எடுத்தாவே போதும். இது வந்து அவ்வளோ முக்கியம். குழந்தைகளுடைய அறிவுத்திறமை, ஞாபக சக்தி வளர, கல்வியில் சிறந்து விளங்க இவ்வாலயத்தில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வந்து வழிபட்டு செல்கிறார்கள் என்பதுதான் ஐதீகம். மதிப்பெண் அதிகம் பெற்று மாணவர்கள் நேர்த்தி கடனாக யோகா ஹயக்ரீவருக்கு திருமஞ்சனம் செய்வது. திருமஞ்சனம்னா அபிஷேகம், அது ஒன்றும் பெருசாக நினச்சிக்காதீங்க. வஸ்திரம் சாற்றுவது, துளசி அர்ச்சனை செய்வது போன்ற நேர்த்தி கடன்கள், பசு நெய்யை கொடுப்பது, பசு நெய்யை கொடுப்பது அல்ல நல்லெண்ணெயை கொடுப்பது, தீபங்கள் போடுவது, இதெல்லாம் நம்ம நேர்த்தி கடன். ஹயக்ரீவருக்கு ரொம்ப விசேஷம் எது? ஹயக்ரீவர் வந்து வேற லெவல். ஏலக்காய் மாலை தான் அவருக்கு விசேஷம். ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட்டாலே எல்லா விதமான அஷ்டலட்சுமி கடாட்ச பலனும், படிப்பு இல்லாமல் மற்ற எல்லா பலனும், எதிரிகளை வெல்லக்கூட பலன் வரைக்கும் ஏலக்காய் மாலைக்கு உள்ளு உண்டு. அதனால தான் அரசியல்வாதிகள்லாம் ஏலக்காய் மாலை போட்டு வாயில் வழிபடுவதும் இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம். பல மாணவர்கள் ஆல் டிக்கெட் வாங்கியவுடன் இவ்வாலயம் வந்து ஹயக்ரீவர் பாதத்தில் வைத்து வழிபட்டு செல்கிறார்கள். ஸோ எப்படி எப்படியெல்லாம் கொண்டு வராங்க பாருங்க. ஸோ ஆல் டிக்கெட் வரைக்கும் அவர் பாதத்தில் வச்சாவே நம்ம பாஸ் ஆகிடும்னு ஒரு நம்பிக்கை. அதுதான் ஹயக்ரீவருடைய மகிமை. சுமார் பல ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ தேவநாத பெருமாள் கோயிலில் வரதராஜ பெருமாள் மூலவராக இருப்பது சேவை சாதித்து வருகிறார் என்பதும் நிற்கவே இடம் இருக்காது, பார்க்கிங்கே ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. கோயிலுக்கு போகிறீங்கன்னா டைம் பார்த்தெல்லாம் போகக்கூடாது. எப்போ பெருமாள் உங்களை பார்க்குறாரோ, எல்லா குழந்தைங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசை இருக்கும்ல, என் குழந்தை ஐஏஎஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், இப்போல்லாம் நல்ல விஷயம், ஜோதிடர் ஆகணும்லாம் நினைக்கிறீங்க, அதுக்கே ஒரு சந்தோஷம். ஸோ அற்புதமான ஒரு அமைப்பு. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு திருவந்திபுரத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட ஹயக்ரீவர், நோட் பண்ணிக்கோங்க, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு மற்றும் தஞ்சாவூரிலிருந்து கொண்டு வரப்பட்ட ராமரும் பக்தர்களுக்காக உற்சவர்களாக இருந்து அருள்பாலித்து வருகிறார்கள். ஹயக்ரீவர் என்றால் என்ன? அயம் என்றால் குதிரை, கிரீவம் என்றால் கழுத்து. உடம்பில் கழுத்து வரை குதிரை உருவம் கொண்ட தெய்வம் என்ற பொருள். கழுத்து வரை குதிரை உருவம் கொண்ட தெய்வம் என்ற பொருள் ஹயக்ரீவர். சென்னை செங்கல்பட்டு வழித்தடத்தில் மகேந்திரா சிட்டிக்கு எதிரில் மேற்கே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் செட்டிப்புண்ணியம் கோயில் உள்ளது. காலை ஏழரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, மாலை நாலரை மணியிலிருந்து ஏழரை மணி வரை ஆலயம் திறந்து இருக்குமா ஹயக்ரீவர் கோயில். ஸோ ஹயக்ரீவருடைய கோயிலில் என்னென்ன விசேஷம்? குழந்தைகளுக்கு தேக ஆரோக்கியத்திற்கும் அற்புதமான பலனை தரும், ஞாபக சக்திக்கு பலனை தரும். ஐ ஐ ஆக்டிவ் ஐ ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க குழந்தைங்க. எது சொன்னாலும் கோபம் வரும், அதிகமாக செய்வாங்க, கத்துவாங்க, ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு வாங்க. இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு உண்டு. அதே போல் ஆர்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம்னு வாங்க குழந்தைக்கு சின்ன வயசுலே நிறைய ஞாபக மருதி, slow down childrens, special childrens எல்லாம் நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. யாராக இருந்தாலும் இந்த பெற்றோர்கள் படிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த குழந்தை இல்லை, குழந்தை என்றாலே ஹயக்ரீவர் தான். அப்படி குழந்தை என்றாலே ஹயக்ரீவர் சன்னிதானத்தில் போயிடுங்க, அந்த சன்னிதானத்தில் இருந்துருங்க, சாமியை கும்பிட்டுடுங்க. அற்புதமான பலன், சந்தோஷமான அமைப்பு, ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் ஹயக்ரீவர் கோயிலுக்கு. செட்டிப்புண்ணியத்தில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோயில், அதாவது தேவநாத பெருமாள் என்ற யோகா ஹயக்ரீவர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது விசேஷமான பலன், விசேஷமான அனுகூலம், தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எப்பேற்பட்ட எந்த குழந்தைங்களாக இருந்தாலும் அவர்கள் என்ன படித்தாலும் படிக்கிற குழந்தைங்கள்லாம் குழந்தைகள் தானே, அவர்கள் பெற்றோர்களுக்கு குழந்தைகள் தானே. ஸோ அவர்கள் லாயர் படித்தாலும் சரி, டாக்டர் படித்தாலும் சரி, ஒன்றாவது கிளாஸ் படித்தாலும் சரி, எல்கேஜி படித்தாலும் சரி, யூகேஜி படித்தாலும் சரி, ஹயக்ரீவர் கோயிலில் போய் உங்களுடைய புத்தகங்களை வைப்பதோ, ஆல் டிக்கெட்டுகளை வைப்பதோ, நல்ல பேனாக்களை வைத்து வாங்கி கொடுப்பதோ, ரப்பருக்கு பென்சிலுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளை வைத்து வாங்கி கொடுப்பதோ, சர்ஜரி பாக்ஸை வைத்து வாங்கி வருவதோ உங்களுக்கும் உங்கள் சன்னதி சந்ததிக்கும் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான கோயில் யோக ஹயக்ரீவர் கோயில் செட்டிப்புண்ணியத்தில் உள்ளது. உடனடியாக இப்பொழுதே எக்ஸாம் வருகிறது. அந்த எக்ஸாமுக்கு முன்பாக போய் தரிசனம் செய்வது எக்ஸாமில், அதே போல் நீட் எழுதக்கூடியவர்கள், அதே போல் கிளாட் எழுதக்கூடியவர்கள், இன்ஜினியரிங் எழுதக்கூடியவர்கள், எந்த ஃபாரின்கள் எழுத ஐஎல்டிஎஸ் எழுதக்கூடியவர்கள் எல்லாருமே உங்களுக்கு இந்த கோயில்களுக்கெல்லாம் செல்வது நிச்சயமாக ஹயக்ரீவர் ஆசீர்வாதத்துடன் அதில் வெற்றி காண்பது உறுதி.